வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
அம்மா, உங்க ஜாதகப்படி ஆடி வந்தா பதினெட்டு வயசு முடியுது.
ம், அப்ப ஆடாம வந்தா பத்தொன்பது வயசு வந்துருமா? யோ, விஷயத்த சொல்லியா?
ஆச் ஆச்.
ஐயோ,
ஏன்பா ஏதோ தோஷம் சொன்னிய, என்ன தோஷம்?
ஜலதோஷம்.
உனக்கு இல்லையா, என் பொண்ணுக்கு ஏதோ தோஷம்னு சொன்னிய.
ஓ, பொண்ணுக்கா? ம், நாலுல கேது, ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு.
என்ன ஜோசியரே செவ்வாய் தோஷம் சொல்லி பயமுறுத்துறீங்க? சரி, பொண்ணுக்கு ஆயுள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
பார்த்துட்டா போகுது.
ஐயோ பிரபு, என்ன விளையாட்டுத்தனம் இது! சற்று மெதுவாக சிரிங்கள், அவர்கள் காதில் விழப்போகிறது.
கவலைப்படாதே சித்திரகுப்தா, அவர்களால் நம்மை பார்க்கவோ நாம் பேசுவதை கேட்கவோ முடியாது.
ஆ ஓ
போதும்.
புதன் குருமேட்லையும் சுக்கிரன் சூளமேட்லையும் இருக்கிறதுனால உங்க பொண்ணோட ஆயுசு ரொம்ப கெட்டி. நூறு வயசுக்கு முன்னால அந்த யமனே வந்தாலும் அவளை ஒண்ணும் பண்ண முடியாது.
சித்திரகுப்தா, இன்னும் சற்று நேரத்தில் இந்த பெண்ணின் உயிரை நாம் எடுக்கப் போகிறோம். அதற்குள் ஏன் இந்த ஜோசியன் இப்படி பீலா விடுகிறான்?
இது மட்டும் இல்லை பிரபு, வாஸ்து ராசிக்கல் என்று பல ரூபத்தில் இவர்கள் அலைகிறார்கள். காலையில் சன் டிவியை தவிர மற்ற டிவியில் வந்து தொல்லை கொடுக்கிறார்கள். பயங்கர கப்சா விடுகிறார்கள் பிரபு.
ஒரு விஷயத்த மறந்துடாதீங்கோ, செவ்வாய் தோஷம் உள்ள உங்க பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையை தான் கட்டணும்.
ஆ
அப்ப நான் கிளம்பிட்டுங்களா? நம்ம தட்சணையை வெட்டினீங்கன்னா
ம் உங்க ஜாதகத்துல இன்னைக்கு தனலாபம். இந்தாங்க.
ரொம்ப நன்றி. நான் வரேங்க.
ஆ நல்லது நல்லது.
சித்ரகுப்தா, இப்பெண்ணின் உயிரை எடுத்து விடலாமா?
ஆ, சற்று பொறுங்கள் பிரபு, யமகண்டம் வருவதற்கு இன்னும் ஒரு நிமிடம் இருக்கிறது. அதுதான் உகந்த நேரம்.
என்ன எனக்கு தெரியாமல் எலக்ட்ரானிக் வாட்ச் கட்டியிருக்கிறாயா? நேரத்தை துல்லியமாக கூறுகிறாய்.
<laughs>
இப்பெண்ணின் உயிரை எப்படி எடுக்க வேண்டும்?
இவள் ஆலகால விஷத்தால் தான் சாக வேண்டும்.
அப்படியானால் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு.
அது ஸ்லோ பாய்சன் ஆகிவிடும் பிரபு. இவள் இமிடியேட்டாக சாக வேண்டும் என்றால் ஒரு ஸ்னேக் தேவை.
ஓ, ஸ்னேக் என்றால் பாம்பு தானே?
யா யா யா.
இப்பொழுது பார்.
ஓ,
<laughs> போ அங்கே.
thank you.
ஐ, உன்னை அல்ல, நான் பாம்பை சொன்னேன். போ. <laughs> ஆ, சித்ரகுப்தா, என்ன இது? பாம்பு படம் எடுக்காமல் படுத்து விட்டது.
இது ராமநாராயணன் படத்தில் நடித்த பாம்பு. அட்வான்ஸ் கொடுத்து ஆக்ஷன் சொன்னால்தான் படம் எடுக்கும்.
அட்வான்ஸை பிறகு கொடுக்கலாம், இப்பொழுது ஆக்ஷன் சொல்கிறேன். ஆக்ஷன்.
பாம்பு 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 இல்லம்மா, பாம்பு.
என்னப்பா பம்புறீங்க? ஆ? ம், பாம்பு தானே, இதுக்கு போய் பம்புறீங்க? இதை இப்படி புடிச்சு அப்படி தூக்கி போடணும்.
என்ன பிரபு, பாம்பை அனாவசியமாக தூக்கி விசிறி அடிக்கிறாள். இவள் சாக வேண்டுமே.
அதுதானே எனக்கும் புரியவில்லை. ஒருவேளை நாம் தவறான அட்ரஸிற்கு வந்துவிட்டோமா?
இல்லை பிரபு, இவள் தான் சாக வேண்டிய பெண். நான் தான் வாக்காளர் அட்டையை சரி பார்த்து வந்தேனே.
வாக்காளர் அடையாள அட்டை, அதில் இறந்தவர்களை எல்லாம் ஓட்டு போட வைத்து அரசியல்வாதிகள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ ஒன்று செய்வோமே, இறந்தவர்கள் லிஸ்டை எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பி வைப்போம்.
ஆ, அந்த வேலையை பிறகு பார்ப்போம்.
ஆ
முதலில் இவள் உயிரை எடுக்கும் வேலையை பார்ப்போம்.
ம்ஹும்ஹும். லா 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 லா.
ஆஹா ம்
ம்ஹும்ஹும்ஹும். லா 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 லா.
ஜொல் விடாதே. என்ன திமிராக உருண்டு போகிறாள் பார்த்தாயா? இவள் எப்படி தப்பித்தாள் என்றே விளங்கவில்லையே. இந்த லேப்டாப் கம்ப்யூட்டர், இதில் இவளது வெப்சைட்டை திறந்து பார்.
பிரபு, இணையதளத்தின் முகவரியை மறந்துவிட்டேன்.
டபிள்யூ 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 டாட் எமலோகம் டாட் காமில் போய் பார்.
ஓ ஆ கம்ப்யூட்டர் ஜி, இவள் ஏன் இன்னும் சாகவில்லை? காரணத்தை சரியாக துப்பு. பிரபு, கண்டுபிடித்து விட்டேன்.
ம், என்னவென்று கூறு.
இவள் போன ஜென்மத்தில் இந்திரலோகத்தில் ரம்பா, ஊர்வசி, மேனகாவுடன் குரூப் டான்சராக இருந்திருக்கிறாள். அந்த புண்ணியம்தான் இவளை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறது.
வேற என்ன இருக்கிறது?
வேற வந்து best of luck try again என்று இருக்கிறது.
இவள் உயிரை எப்படி எடுப்பதென்றே விளங்கவில்லையே. ம், சித்ரகுப்தா, என்ன கம்ப்யூட்டரையே கண்ணிமைக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
ஆ ஒரு டாக்டரின் வெப்சைட் கிராஸ் செய்துவிட்டது. ஏன் பிரபு பல பெண்கள் நீச்சல் உடையில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்? எனக்கு வெட்கமாக இருக்கிறது.
தெரியாதது போல் கேட்பாயே. அந்த வெப்சைட்டை பத்திரமாக எடுத்து வைத்துக்கொள். யமலோகத்திற்கு சென்று நாம் இருவரும் சேர்ந்து பார்ப்போம். இப்பொழுது வந்த வேலையை பார்ப்போம்.
சரி.
நிம்மதி வதனமும் நீழ்விழியும் கண்டு. ஏம்மா லட்சுமி, சீக்கிரமா குளிச்சிட்டோமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு.
வரேன் போ.
சீக்கிரம் வர மாட்டாள.
பிரபு, அவளை சாவடிக்க ஒரு நல்ல யோசனை.
ம், என்ன அது? விரைவாக சொல்.
அவள் குளிக்க பாத்ரூமுக்கு செல்லும் பொழுது
திருட்டுத்தனமாக எட்டி பார்க்கலாம் என்கிறாயா?
அப்படி இல்லை பிரபு, வெந்நீரை வைத்து குளிப்பதற்காக ஹீட்டரை ஆன் செய்வாள். அந்த ஹீட்டரில் கனெக்ஷனை மாத்தி கொடுத்து விட்டால் ஷாக் அடித்து இறந்து விடுவாள்.
ஆயுளில் ஒன்றே ஒன்றே உருப்படியாக சொல்லியிருக்கிறாய். வா, அதை செயல்படுத்தலாம். ஆ சித்திரகுப்தா, இந்த ஹீட்டரில் எப்படி அந்த பெண்ணின் உயிரை எடுக்க முடியும்?
இப்போ உதாரணத்துக்கு நீங்க தான் அந்த பெண்ணுன்னு வைத்துக் கொள்ளுங்கள்.
சரி,
ஹீட்டரில் கனெக்ஷனை மாத்தி கொடுத்து விட்டேன். இப்போது சுவிட்சை ஆன் செய்யுங்கள். கையெடுங்கள் பிரபு, கரண்ட் வீணாக போகிறது.
வாயை மூடடா நாரவாயா.
ம்
என்ன இது, பாசக்கயிற்றை விட பயங்கரமாக இருக்கிறது.
பிரபு, அந்த பெண் வந்து விட்டால் மறைந்து விடுவோமா?
ஐயோ.
சரியான சந்தர்ப்பத்தில் கரண்ட் கழுத்தறுத்து விட்டது. இந்த மின்சார வாரியத்தை நம்பி ஒரு உயிரை கூட எடுக்க முடியாது போல இருக்கிறதே.
ஒருவேளை பில் கட்டாமல் இருப்பார்களோ?
மிகவும் அவசியம். சித்திரகுப்தா, என் சர்வீஸில் ஒரு உயிரை எடுப்பதற்கு நான் இவ்வளவு சிரமப்பட்டதே இல்லை.
பிரபு, யமலோகத்திலிருந்து அழைப்பு.
என்னவென்று கேள்.
கூறும். அப்படியா? ஆ, அப்படியா? ஓஹோ பிரபு, கொப்பரையில் இருந்த எண்ணெயை ஔவையார் வடை சுட திருடி சென்று விட்டாலாம்.
ம்,
குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பிய கேட்கிறார்.
அதற்கெல்லாம் என்னை தொந்தரவு செய்ய வேண்டுமா? பாவிகள் அனைவரையும் சொர்க்கத்திற்கு அனுப்பச் சொல்.
என்னது, பாவம் செய்தவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமா? இந்திரன் கேட்டால் என்ன பதில் சொல்வது?
எல்லோரும் வைகுண்ட ஏகாதசி என்று இறந்தார்கள் என்று பிரீவியஸ் டேட் என்ட்ரி போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிவிடு.
பிரபு, பூலோகம் வந்து எப்படி ஊழல் செய்ய வேண்டும் என்று நன்றாக கற்றுக்கொண்டீர்கள்.
ம் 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 ம்
பிரபு, இந்த முறை செல்லிலிருந்து இந்திரன் அழைக்கிறார்.
ஐயோ, இந்த இந்திரனின் தொல்லை தாழ முடியவில்லை. ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் ரோமிங் செல்லாக்கியது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது.
கரெக்டாக சொன்னீர்கள்.
ம்,
அந்த புறத்தில் பயங்கரமாக பந்தா காட்டுகிறார் செல்ல வைத்து இந்திரன்.
நீ எதற்காக அவருடைய அந்த புறத்திற்குள் நுழைந்தாய்?
அதெல்லாம் விடுங்கள் பிரபு, இப்போது எதுக்காக இந்திரன் அழைக்கிறார்?
அந்த பெண்ணின் உயிரை ஏன் இன்னும் எடுக்கவில்லை என்று என் உயிரை எடுக்கத்தான். சரி, அந்த பெண்ணின் உயிரை எடுப்பதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்.
பிரபு, அவளுக்கோ செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இல்லாத மாப்பிள்ளையை கல்யாணம் செய்து வைத்தால் அவள் உயிர் தானாகவே போய்விடும். பிறகு நாம் அவள் உயிரை எடுத்து சென்று விடுவோம்.
நல்ல யோசனை.
ஆ, அலையாதீங்கள் பிரபு.
வா, விரைவாக சென்று கல்யாணம் செய்து கொள்வோம். உயிரை எடுக்க வேண்டாமா?
சே, வாய மூடு.
நீ மூடிக்கொண்டு வாடா.
என்னம்மா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரேன்னாங்க, என்ன ஆளைய காணோம்?
வந்துவிட்டோ.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
ஆ
நீங்க
நீங்கள் செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளையை தேடிக்கொண்டு இருப்பதாக கேள்விப்பட்டோம். இதோ செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளை, கட்டிக்கொள்ளுங்கள்.
ஆ நான் தான் மாப்பிள்ளை.
என்னம்மா ரெண்டு பேரும் செந்தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க?
தமிழ் புத்தாண்டு வந்ததல்லவா, அடுத்த தமிழ் புத்தாண்டு வரும் வரை தூய தமிழிலேயே பேசுவதாக இருவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓஹோ,
என்னப்பா மாப்பிள்ள மீசையில மூஞ்சி வச்சிருக்காரு?
<laughs>
யமனுக்கு மீசைதான் அழகு.
என்னது யமனா?
இவனுக்கு என்று சொன்ன வார்த்தை உங்கள் காதில் யமனுக்கு என்று கேட்டுவிட்டது.
ஆமா, மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு?
உயிரெடுக்கும் வேலை.
என்னது உயிர் எடுக்கிற வேலையா?
இவர் டாக்டர் அல்லவா? ஆபரேஷன் செய்யும் போது பல உயிர் போய்விடும், அதை சொல்கிறார்.
மாப்பிள்ளை அசிங்கமா இருந்தாலும் எனக்கு பிடிச்சி போச்சு. உனக்கு பிடிச்சிருக்காமா?
வேற வழி, செவ்வாய் தோஷம் இருக்க என்ன வேற எவன் கட்டிப்பான்?
மாப்பிள்ளைக்கு என்ன வரதட்சணை வேணும்? ஸ்கூட்டரா காரா? என்ன வாகனம் வேணும்னு சொல்லுங்க.
எருமை மாடுதான்.
என்னது எரும மாடா?
எறும் மாடு இருந்தால் பால் பண்ணையை வைத்து பொழுப்பு நடத்தலாம் என்று பிரபு எதிர்பார்க்கிறார். சொல்றா.
நன்றியடா.
சரி, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிருவோம்.
அடுத்த முகூர்த்தம் முறை தங்கினால் மேலிடத்தில் யார் பதில் சொல்வது? நாளைக்கே கல்யாணம் வைத்துக் கொள்வோம்.
நாளைக்கே வச்சிடலாம் போங்க.
<laughs> மூடுங்கள் பிரபு.
என்ன அக்னி தேவா, நலமாக உள்ளாயா?
பிரபு, அது என்ன பாச கயிறா?
ம்,
ஏன் அப்படி சுத்துகிறீர்கள்? அது தாலி கயிறு, பெண் கயிற்றில் கட்ட வேண்டும்.
கவலைப்படாதே சித்திரகுப்தா, இதை அவள் கழுத்தில் கட்டி ஒரே இருக்காக இறுக்கி அவள் உயிரை எடுத்து விடுகிறேன்.
அப்படி எதுவும் செய்து விடாதீர்கள், பிறகு பிளான் சொதப்பலாகிவிடும்.
முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ.
அழைத்து வாருங்கள் பெண்ணை. புரோகிதரே, யமகண்டம் எப்பொழுது வரும்?
ஆ, முகூர்த்த நேரம் முடிஞ்ச உடனே யமகண்டம் வரும்.
யமகண்டம் வரட்டும், அப்பொழுது தாலி கட்டுகிறேன்.
ஆ, யமகண்டத்தில் தாலி கட்டப்படாது, அது யமனுக்கேற்ற நேரம்.
அதனால் தான் அந்த நேரத்தில் கட்டுகிறேன் என்று கூறுகிறேன்.
சற்று மூடுங்கள் சாமி, நீங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள்.
யோ, தாலியை குடியா முதல்ல.
யாரை பார்த்து யோவென்கிறான்?
ஏய், ஆ, என்ன அநியாயம்! மாப்பிள்ளைக்கு மாலை இல்லையா?
இதோ எடுத்துட்டு வரேங்க.
மடையா, மாலை முக்கியமில்லை, வேலைதான் முக்கியம்.
பிரபு, உங்க டபராவையை மூடுங்கள்.
நீ உன் கோணல் வாயை மூடு.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்ய தந்துனாய்.
நிறுத்து. மந்திரமா இது? வயிற்றுக் கோளாறு வந்த எருமை போல் கத்துகிறான்.
ஐயோ, என் பொண்ணு விடியா, என் பொண்ணையா விடியா.
கவலைப்படாதீர்கள், ஒன்றுமில்லை. பிரபுவுக்கு முன்பின் தாலி கட்டிய அனுபவம் இல்லை இல்லையா? ஆகையால் சற்று இறுக்கி கட்டிவிட்டார். பிரபு, உங்க ஒழுங்கா கட்டுங்கள்.
ஏய், ம்
கையடா லூசு.
ம் ம்
பிரபு, பிளான் படி தாலி கட்டி ஆகிவிட்டது. இப்போது ஒரிஜினல் கெட்டப்புக்கு மாறிவிடுவோமா?
மாறிவிடுவோம்.
ஆ,
யார் நீங்க? ஏதோ நாடகத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கீங்க.
I am Chitraguptan, glad to meet you.
நான் சர்வ வல்லமை படைத்த யமன்.
எமனா?
ஆம்,
என்ன ஏன் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
உன் உயிரை எடுப்பதற்கு நான் பலமுறை முயற்சி செய்தேன், முடியவில்லை. செவ்வாய் தோஷமுள்ள உன்னை மணந்து கொண்டால் உன் உயிரை சுலபமாக எடுத்து விடலாம் என்று சித்திரகுப்தன் சொன்னான். அதனால் தான் இப்படி.
சித்திரகுப்தா, எனக்கு ஏன் மாரடைக்கிறது?
<laughs> இன்னும் சற்று நேரத்தில் நீ சாகப் போகிறாய்.
நான் சாகப் போகிறேனா?
ம்
செவ்வாய் தோஷமுள்ள இவள் தானே சாக வேண்டும்.
ம் செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை மணந்தால் மாப்பிள்ளை தான் சாக வேண்டும். இதுவும் தெரியாமல் இத்தனை வருடமாக நீ யமனா?
ஏய் துரோகி பயலே, கூட இருந்தே குழி பறித்து விட்டாயே.
இவ்வளவு நாளாக யமனாகவே நீ இருந்து விட்டாய். வியரஸ் வாங்கு வாங்கு என்றால் நீ கேட்கவில்லை. அதனால் தான் இப்படி செய்து விட்டேன். சீக்கிரமாக வந்து சேருங்கள். நான் யமலோகத்தில் பதவி ஏற்கிறேன். உங்களுக்காக அண்டாவில் நூறு லிட்டர் எண்ணெயை சூடா கொதிக்க கொதிக்க வைத்து இருக்கிறேன். ரெடியாக இருக்கும், வந்து சேருங்கள். <laughs> ஐயோ!
உன்னை இங்கேயே கொல்கிறேன்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.